இன்னைக்கு சேனக்கிழங்கு பொரியல் செய்ய போறேங்க.
எந்த வாசல் வழி காதல் நடந்து வரும் என்று காத்து கிடந்தேன்.
இது வந்து மக்கிற தன்மைங்க நமக்கு. அதனால நான் அங்க பாருங்க கொஞ்சம் சிறிதளவு மஞ்சத்தூள் தண்ணியில போட்டுக்கலாங்க.
அது வானில் பறந்து வந்து கோவை திறந்து வரும் என்று தெளிந்தேன்.
கல்லுப்பு தேவையானது போட்டுக்கலாங்க. ஒரு கரண்டி ஒரு சின்ன ஸ்பூன்ல கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாங்க.
தாவி வந்து என்னை அணைத்த போது எந்தன் சல்லி வேர்த்து நனைந்தேன்.
இவ்வளவுதாங்க இதுக்கு தேவை. இப்ப இதைய நல்லா சீவிட்டு நம்ம கைக்கு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாங்க.
சாவின் எல்லை வரை சென்று மீண்டும் இன்று ரெண்டு ஜென்மம் அடைந்தேன்.
ஏன்னா கையெல்லாம் பிச்சு அரிக்குங்க. அதனாலதான் இதை நல்லா சீவிட்டுங்க.
துடிக்கும் உதடு கொண்டு துடைத்திடு வெட்கத்தை, அணைப்பினாதிக்கத்தால் வெளியேற்று அச்சத்தை, துடிக்கும் உதடு கொண்டு துடைத்திடு வெட்கத்தை, அணைப்பினாதிக்கத்தால் வெளியேற்று அச்சத்தை, சுகமா சுகமாய் கொள்ளையிடு என் உயிரை மட்டும் விட்டு.
இப்படி பொடி பொடியா அரிஞ்சு இதுக்குள்ள நம்ம போட்டுக்கலாங்க. அடுப்பத்தி வச்சுக்கலாங்க. நம்ம காய் அரிஞ்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, கலர் மாறாம இருக்கும். ஏன் தெரியுங்களா? மஞ்சத்தூள், கல் உப்பு, எண்ணெய் இதெல்லாம் நம்ம போட்டு அரிஞ்சு வச்சிருக்கோம் பாருங்க. கலர் மாறவே மாறாது, கைக்கும் நமக்கு அரிக்காது. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த காய்க்கு ஒரு பொடி ஒன்று செய்ய போறேங்க. வர கொத்தமல்லி பாருங்க, இவ்வளவுதான் போடுறேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் போடணும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய், கருவேப்பித்தலை, இவ்வளோதாங்க இதுக்கு. இப்போ நம்ம வறுக்க போகிறோம், பொன்னிறமாக வறுக்க போகிறோங்க. காய் வெந்துருச்சுங்க. தேவைக்கேற்ற எண்ணெய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுக்கலாம். இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுட்டு இங்கே பாருங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த சாம்பார் தூள் எண்ணெய்க்குள்ளே தான் போடணுங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பவுடரை போட போகிறோம் பாருங்க. சுவையான சேனக்கிழங்கு பொரியல் ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.